அக்கா மகளான தியாவோட வெட்டிங்கில் சூப்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அக்காவான பிரீதா விஜயகுமார் மற்றும் ஸ்ரீதேவி விஜயகுமார் ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி சூப்பராக வந்து மேக்கப் போட்டு ரெடி ஆகிட்டாங்க. ஸோ அவங்களோட கல்யாணம் சென்னையில் இருக்கிற ஒரு ரிசார்ட்டில் ரொம்பவே பிரம்மாண்டமாக நடந்துச்சு. இதுக்கு வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து தலைமை வகித்தார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவரோட என்ட்ரி வந்து ரொம்பவே மாசாக கிராண்டாக இருந்துச்சு. அண்ட் இவங்களோட கல்யாணமும் சூப்பராக இருந்துச்சு. பிரைடோட என்ட்ரியும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அண்ட் குரூமோட என்ட்ரியும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இவங்களோட கல்யாணம் ரொம்பவே ஹாப்பியாக நடந்து முடிஞ்சிருச்சு. மீன்வைல் பார்த்தீங்கன்னா அந்த மேக்கப்பு, மெஹந்தி அப்படின்னு சொல்லிட்டு லேடிஸ் எல்லாமே அதில் ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. ஆடி பாடி இவ்வளோ நாள் கொண்டாடியாச்சு. இன்றைக்கி ரொம்பவே காமாக சிறப்பாக அவங்களோட கல்யாணம் நடந்துச்சு. பிரீதா விஜயகுமார், ஸ்ரீதேவி விஜயகுமார், Kavitha vijaykumar அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோல் ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா சூப்பராக மேக்கப் போட்டு அழகாக வந்து ரெடி ஆகிட்டாங்க. அண்ட் இவங்களில் யாரோட மேக்கப் அண்ட் யாரோட சாரி வந்து இந்த வெட்டிங்க்கு வந்து சூப்பராக இருந்துச்சு, எப்படிலாம் வந்து அதை கேரி பண்ணாங்க, உங்களுக்கு எந்த இது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.